ஹலோ யாச்சி, கிளம்பி நிக்காச்சி கன்னியாகுமரிக்கு. ஆமா, நியூ இயருக்கு. ஆ, என்ன பண்ணிட்டு இருக்குதியா?
எடு நான் வாரமுட்டி சவ இவரை போட்டு இழுத்து கொண்டு கடவை கொண்டு அடைச்சு போட்டுட்டு வாரமுட்டி.
நேரம் ஆக்காதி ஆச்சி, ஏற்கனவே நியூ இயருக்கு கூட்டமா இருக்கும். அந்த தொங்கு பாலம் என்ன ஒரு கண்ணாடி பாலம், அத பார்க்க வேற செய்யணும். சீக்கிரம் வாங்க.
எடி வந்து தொலைய முட்டி பாடா படிச்சு எடுக்காரட்டி இவரை போட்டு கட்டி அழைக்க முடியுமா என்னால? டெய்லி இந்த சுரந்தாலே ஒரு ஊத்திக்கிட்டு வர இதுதான் வருவு. நான் என்ன செய்யறதுக்கு? நீ போன வைக்கி நம்ம வாரேன். வள்ளிக்கு போன போட்டி வண்டி குண்டிய நோய் எடுக்க நல்லா எவகிட்ட இருந்து புடுங்கனா அவ வாத்திரு வாழாட்டி.
யாச்சி, வள்ளி சுப்புலட்சுமி அக்காட்ட வண்டி கேட்டுட்டு இருக்காளா, குடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. இவ என்னத்தையும் கெஞ்சி கூத்தாடிட்டு கிடப்பா போல. அவ வண்டி எல்லாம் ஓட்டிடுவா. நீங்க நான் வள்ளி மூணு பேரு திபிள்ஸ்லாம் அடிச்சிட்டு போனோம். கீதாவ வருவான்னு நினைக்கேன். நாலு பேர் எப்படி ஒரு வண்டியில போறதுக்கு? அதுதான் என்ன செய்யு யோசிச்சுட்டு இருக்கேன். சரி, முதல்ல வீட்டுக்கிட்ட வாங்க நீங்க எல்லாரும்.
வாரமுட்டி நீ வைக்கி போன வைக்கி இவரை கொண்டு உள்ள அடைச்சு போட்டு கட்டி வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வாரேன். என்ன பாடுபடுத்துக்காரட்டி சி முந்தானாட்டும் இதே ஜோலியா முட்டி. எட்டு நூயிரம் ஒன்றும் சொல்ல முடியல. வாயில கெட்ட கெட்ட வார்த்தை இருக்கு. என்ன சவை பார்க்க இருக்கு. சங்க நான் நெரிச்சு கொண்டு போடுவேன். நீ போன வைட்டு பத்திராடி போன வை நான் வாரேன். அம்மா ஏற்கனவே நான் கை காலு செத்து போய் இந்த வீட்டுல இருக்கேன். இவர் வேற போட்டுக்கிட்டு சவன் ஒரே ஒரு மோகனை பற்றி போட்டு அவனை அவளுக்கு எழுதி கொடுத்துருக்க. அவன் இருந்தாலும் நாலு வார்த்தை அடிச்சு பிடிச்சி இவரை பார்த்துக்கிடுவான்னு பார்த்தா அவன் பொண்டாட்டி பின்னாடி தெரிஞ்சு கிடக்கான். அவன் சொட்ட மரியாதைக்கு உள்ளவே கடந்துட்டு நான் கன்னியாகுமரி வரைக்கும் போறேன். இவரை என்னன்னு சொல்லி நான் இதை அழுது தொலையிருக்கு. எம்மா எனக்கு கலியலப்பா, நான் எனக்கு இதுக்கு மேல இழுக்க முடியாது. உள்ளவே படுத்துரும். வரும்போது வீட்டுக்குள்ள இல்லைன்னு வையும் அன்னைக்கு தான் உங்களுக்கு கடைசி நாள் நினைச்சுக்கணும். எங்க உள்ளே பாடு மனுஷா.
இப்படி ஆள் ஆளுக்கு நேராக்கிட்டு இருந்தா எப்படி? நமக்கு இந்த சுடிதார் போட்டுக்கிட்டு மினுக்கவும் முடியல. சேலை தான் சரியா இருக்கும். சரி, கொஞ்சம் அழகா போட்டா பிடிக்கலாமாட்டு இந்த சுடிதார் கிடிதார்லாம் கெட்டி தலையெல்லாம் கெட்டிக்கிட்டு இருந்தா இது வரவே மாட்டேங்குது. இன்னும் நேரம் தான் பேசாம சேலையை கட்டிட்டு கிளம்பிட வேண்டியதான். இது ஒரு மாதிரி குத்திக்கிட்டு குடஞ்சிக்கிட்டுலாம் கிடக்குது.
வள்ளி வண்டி பத்திரமட்டி, எடுத்து ரெண்டு வருஷம் தான் ஆகுவிட்டி. எங்கனையும் கீழே போட்டு தள்ளிடாதட்டி சரியா?
எக்கா எனக்கு வண்டியெல்லாம் ஓட்ட தெரியுமுக்கா. ஒரு கிராட்ச் இல்லாம கொண்டு வர இந்த பக்கத்துல இருக்க இடத்துக்கு தான்க்கா போறோம்.
நீயும் பத்திராடி அக்காவும் மட்டும்தானே டி போறிய, ரெண்டு பேருக்கு மேல யாரையும் ஏத்திராத சரியா? ஆ
எக்கா நீ என்ன நம்பி வண்டியே தாக்கா, ரொம்ப சொல்லுவாய் வா. பத்திரமா போயிட்டு பத்திரமா வண்டி உன் கையில கொண்டு வந்து ஒப்படைக்க வரட்டுமா?
ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்கறதுனால தாரேன், பார்த்து மெதுவா போட்டுனா.
ஆ சரிக்கா வாரோம்.
மெதுவாட்டி வள்ளி.
மெதுவா மெதுவான்னு போற இடம் புள்ள பின்னாடியே வந்துட்டு சொல்லிக்கிட்டே வா. ஆளை பாரு, மெதுவா போயிட்டு வந்து கொண்டு விடுங்கக்கா.
இப்படி ஆள் ஆளுக்கு நேராக்கிட்டு இருந்தா எப்படி? நமக்கு இந்த சுடிதார் போட்டுக்கிட்டு மினுக்கவும் முடியல. சேலை தான் சரியா இருக்கும். சரி, கொஞ்சம் அழகா போட்டா பிடிக்கலாமாட்டு இந்த சுடிதார் கிடிதார்லாம் கெட்டி தலையெல்லாம் கெட்டிக்கிட்டு இருந்தா இது வரவே மாட்டேங்குது. இன்னும் நேரம் தான் பேசாம சேலையை கட்டிட்டு கிளம்பிட வேண்டியதான். இது ஒரு மாதிரி குத்திக்கிட்டு குடஞ்சிக்கிட்டுலாம் கிடக்குது.
இது என்ன ஒரு மாதிரி மினிக்கிட்டு இருக்காடி?
எங்க வெளியே கிளம்பி நிக்கேன்.
எங்க வெளியே போற? ஒரு வார்த்தை சொல்லுறது கிடையாது, எடுக்க கிடையாது. எங்கண்ணா
இங்க எங்க கன்னியாகுமரியில நம்ம கண்ணாடி பாலம் இதுல விவேகானந்தர்ல இருந்து வள்ளுவருக்கு போட்டுக்காவல கண்ணாடி பாலம். எங்க அதை பாக்கிறதுக்கு போறோம்? கண்ணாடி பாலத்துல என்ன போட்டோ எடுத்து அனுப்பு. என்ன அதுக்குதான் சுடிதார்லாம் மட்டும் தலையில இப்படி கட்டி இருக்கு. நல்லா இருக்குவா?
சுடிதாரு மண்டையெல்லாம் இருக்கட்டும், ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணாத கன்னியாகுமரி போறேன்னு? நான் வந்து கேட்டதுனால சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லியிருக்க மாட்டேன்னா.
இவர் கிறுக்கா இருப்பாரு போல இருக்குவ. அப்படி சொல்லாதியும் உங்கள்கிட்ட சொல்லாம நான் போவேனா?
சொல்லல இல்ல, நான் கேட்ட பிறகுல சொல்லிக்க. நல்ல மியானா மினிக்கி மாதிரி மேல இருந்து கீழே வர மினிக்கி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க. எங்க போறேன்னு கேட்டோன்னு சொல்லுத. அப்ப எனக்கு என்ன மரியாதை வீட்டுல?
இவர் எங்க உள்ளவராகும்? வாயில கேட்டுட்டு போயிடாதீங்க. வாழை இவர் ஆழம் ஒண்டை நரச்ச மீச புரியாத பாசனு. என்னத்த பேசுகிறது அவருக்கும் தெரியாது, அடுத்தவனுக்கும் தெரியாது. போவே மனுஷா.
போறேன் போறேன். சரி பார்த்து பத்திரமா மெதுவா போயிட்டு வா. பணங்கன்னா எடுத்துட்டு போய் செலவு பண்ணாத. கண்ணாடி பழத்தை பார்த்தோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இரு, புரிஞ்சுவா?
புரிஞ்சது.
எக்கா
வள்ளி வண்டி என்னாச்சு? சுப்புலட்சுமி தந்தாளா?
சுப்புலட்சுமி வண்டியா? ரொம்ப நல்லது. அடுத்தவனுக்கு வண்டியை தூக்கிக்கிட்டு அங்கே இங்கேன்னு ஊர் சுத்துக்குது. ம் என்னவோ என்னத்தையும் நடத்திக்கிட்டு தொலை.
வாய கொஞ்சம் பொத்தும். ஆள்வ வந்திருக்குன்னு அமைதியா இருக்க. பேசாம வேலைக்கு தானே கிளம்பியாரு, போவோம்.
ஏன்க்கா சண்டையா போட்டுட்டு இருக்குதிய?
சண்டை இல்லைன்னா தான் அந்த வீட்டுல அதிசயம். சரி வள்ளி, வண்டிக்கு என்ன சொன்னா தந்தாளா? எப்படி இந்த பிள்ளைல வரதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துரும் வள்ளி, இல்லைன்னா அதுவும் கடந்து அழுதுகிட்டு புரண்டுட்டு கிடப்பாளுவா.
தந்துட்டாக்கா ஒரு ஓட்ட வண்டியை வச்சுக்கிட்டு என்ன பாடுன்னு நினைக்குதிய? வண்டியில ரெண்டு பேர் தான் போகணும், மெதுவா ஓட்ட இருபதை தாண்டாதுன்னு உயிரை வாங்கிட்டா. ஏக்கா முதல்லயாவது மூணு பேர் வர்ற வழியில கீதாக்கா வேற பார்த்துக்கிட்டு விடமாட்டுக்காக்கா. நானும் வரேன்னு வண்டியை பிடிச்சி தொங்கிக்கிட்டு நிக்க. இப்ப என்ன செய்யுதுக்கு? ஸ்கூட்டில நாலு பேர் எப்படி போவ?
கீதாட்ட எவன் சொன்னா? மெதுவா அடக்கம் கட்டாம பாலத்தை பார்த்துட்டு வரதுக்கு இல்லாம கீதா கிட்ட போய் எவன் சொன்னா? விடமாட்டால இன்னைக்கு. என்ன செய்யுதுக்கு? சரி எங்களை வா போவோம். அந்த ஆச்சிக்கு போனோம்னா ஆச்சி அவன் தாத்தா கிட்ட கிடந்து சண்டை போட்டு கிடக்காரான். நீ வா போவோம்.
நானா சொல்லல, அவளா வாயில இருந்து வாங்கிட்டா. சரி எப்படி இடம் எதுவும் இருக்குவா என்னன்னு பார்ப்போம்.
நாலு பேர் வச்சு பேய்கிட முடியுமா? அதுவே சின்ன வண்டி.
வாங்கக்கா, மரத்தடி கிட்ட தான் நிற்கவும். வண்டி எப்படி கண்டிஷனை பார்த்துருவோம், இல்லைன்னா ஓட்டிடலாம். நான் தானே ஓட்டுதே, வாங்க.
மெதுவா என்ன மட்டும் விட்டுட்டு போலான்னு பாத்திருக்காவ. நான் விடுவேனாங்கோ.
எது வள்ளியம் கட்டி மரத்துக்கிட்ட வர சொன்னா பத்து நாளைக்கு போன்ல ஆள்களை காணும்.
யாச்சி வள்ளி பத்திராளி அக்காவை கூப்பிட போயிருக்கா. ஒரு வார்த்தை கன்னியாகுமரிக்கு போறேன்னு சொன்னேலாங்கோ.
கன்னியாகுமரிக்கு போன மாதிரி தான் நான் கடக்க மாட்டேன். இந்த கிழட்டு போய் என்ன போட்டு என்ன பாடுபடுச்சான்னு நினைக்க. இந்த பச்சளை கிடந்து ஒப்பாரி வச்சு போன வச்சுக்கிட்டு கிளம்பி வந்திருக்கேன். சா உயிரை வாங்கி தொலையாருடி. நான் சொல்லுங்க நிலைமையிலேயே இல்ல மயில.
சரி, நானும் வாரேன்.
வாரியா வண்டி வாங்கிட்டாலும் இந்த ஒரு குண்டியில எப்படி போறதுக்கு நாலு பேர் யாரி தொங்கிக்கிட்டு.
யாச்சி, ஏக்கா.
ஏட்டி என்னடி சுடிதார போட்டுட்டு வந்திருக்க, சேலை எங்க?
யாச்சி, கண்ணாடி பழத்துல நின்னு போட்டா பிடிக்கணும்ல, அதுக்குதான் சுடிதார் போட்டு ரொம்ப நேரமா தலையெல்லாம் கெட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏன் பியாயில பண்ணாலும் சொன்னியாட்டி நானும் ஒரு பழைய சுடிதார் அள்ளி போட்டுட்டு வந்திருப்போம்லாட்டி. நீங்க மட்டும் அழகா போட்டா பிடிக்கலான் இருந்தல. சம ஒரு வார்த்தை சொல்லிட்டாலும் விளையாடுவா.
ஏக்கா.
என்னடி கொக்கா கொக்கான்னு?
என்ன கீதா, என்ன மட்டும் கூப்பிடாம போறேல்ல?
என்ன கூப்பிட்டுருக்கோம்ல, ஒரு வண்டியில எத்தனை பேர் தான் போக முடியும்? இந்த ஒரு வண்டிக்கே அடிச்சு பிடிச்சி வாங்கியிருக்குது.
ஏட்டி கூப்பிட்டாச்சு வந்தாச்சு நிப்பாட்டி. ஏட்டி நாலு பேர் எப்படி இங்க தொங்கிக்கிட்டா போக முடியும்?
அததான் தெரியல என்ன செய்யணும். நான் பின்னாடியே இருந்துகிடுவேன்.
அப்ப நாங்க இவ காரியக்காரி ஏட்டி நடுவுல வந்துக்கிட்டு பின்னாடி இடத்த பிடிக்கா பாரு. அப்ப நான் எங்க போறதுக்கு?
ஸோ உங்களெல்லாம் வச்சு நான் எப்படி ஓட்டதுக்கு வண்டிய? யாச்சி ஒரு வாழை மட்டையை தூக்கி பின்னாடி நட்டு வச்சுக்கிட்டு அதில் தொங்கிக்கிட்டு வாங்க, இல்லைன்னா வேற என்ன செய்யுதுக்கு?
வாழை மட்டையை கொண்டு மோரில் கொண்டு நடக்குது. வேற என்ன? நான் எனக்கு உட்கார்றதுக்கு இடம் தாங்கட்டி நானே கிளவி சிரிக்கி கீழே விழுந்து தொலைஞ்சிருவேன்.
இருந்தா அடிய போடுங்க, போட்டுக்கிட்டு இல்லைன்னா கன்னியாகுமரிக்கு பஸ்ல போவோம். வெயிலுக்கா பஸ்லலாம் கஷ்டம்.
அப்ப வீட்டுல போயிடு, நாளைக்கு வா, நாளைக்கு நீ கன்னியாகுமரி போ.
என்னாச்சு? ஏறி நான் வாழை மட்டும் எடுத்துட்டு வாரேன். நானும் ஆச்சியும் பின்னாடி இருக்கோம். சரியா ஆச்சி? அதை விட்ட வேற வழி கிடையாது. போலீஸ் கிட்ட மட்டும் மாட்டிட கூடாது.
எக்கா நான் அவள்கிட்ட ரெண்டு பேருன்னு சொல்லி வச்சிருக்கேன், வண்டியில அடி பற்ற கூடன்னு சொல்லியிருக்கா.
இரு, மட்டை எடுத்துட்டு வாரேன்.
எப்படி அவன் கொட்டையை எடுத்துட்டு வருவா, வா இடத்த பிடிப்பான். வள்ளி நீ முதல்ல உட்காரு, பதிலாளி நீ உனக்கு பின்னாடி உட்காரு, உனக்கு பின்னாடி நான் இருப்பேன். அவ அதுக்கு அதுக்கு கீழே வாழை மட்டையை நட்டு வச்சு அவ வரட்டும்.
சரிதான், வண்டியை ஒழுங்கா கொடுத்துருவோமா எப்படி?
இருங்கட்டி முதல்ல. ஏட்டி பதிலாளி நீ ஏன் மொத்தத்தை எடுத்து நான் எப்படி இருப்பேன்?
ஏக்கா ஓலை கடச்சிவுக்கா. வள்ளி வண்டிய முன்னாடி விடு. ஏக்கா மட்டைய கேட்டி உட்கார்ந்துட வேண்டியதுதான். ஆச்சி என் பின்னாடி உட்காருங்க.
ஏட்டி நான் தெரியாம வாரேன்னு சொல்லிட்டு முடியும் என்ன விட்டுருங்கட்டி. இதுலெல்லாம் குண்டி இன்னும் சரி பண்ணாதுக்கு ரோட்டை இழுச்சுக்கிட்டு கரிஞ்சு வேற முட்டி நான் வரல.
ஏச்சி ஒன்றும் செய்யாது இருங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போங்க. ஏக்கா பார்த்து நல்லா கெட்டு கெட்டிட்டியா எப்படி?
ஆ கேட்டிட்டேன் வள்ளி, நான் உட்காருதேன். யாச்சி என்ன புடிங்க.
கொல்ல போராளுவா என்ன? எடி
யாச்சி இருங்க ஆச்சி. ஏ கீழே என்ன புடிச்சிட்டியா? யாச்சி நீங்க அவளை புடிச்சுக்கோங்க.
எடி புடிச்சிட்டா மட்டும் மெதுவா வாங்கட்டி.
போமா.
வாமா நான் வாட்டுட்டி.
ஐயா வண்டி இழுக்க மாட்டுக்குவ.
வள்ளி சீக்கிரம் வாட்ட ஆச்சி எரிஞ்சு போயிடாம. மெதுவாக்கா மெதுவா யாச்சி.
எட்டி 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 ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு போட்டு மெதுவாட்டி. ஏன் பியாயில போனாலும் ஓல ஒரு பக்கம் போது கீழே ஒரு பக்கம் போராட்டி. சவத்து மூஞ்சில ஒழுங்கா வாட்டி தொலைங்கிட்டு வண்டி நிப்பட்ட இறங்கி போய் தொலைய. கீழே தள்ளி விட்டு கொண்டு தின்னுவாள் போல இருக்கோப்பா.